சூரத்து தஹ்ர் உங்களுக்கு தெரியும். ஹல்லத்தா அலல் இன்சான் ஹீனும் மின தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரான்னு தொடங்கி வத்தாலிமீன அஅத்த லஹும் அதாபன் அலீமான்னு முடியுது. சூரத்து தஹ்ர்ல உங்களுக்கு தெரியும், அது யார் விஷயத்தில் இறங்குச்சுன்னு வரும்போது நீண்ட இது நான் சொல்ல விரும்பலை. மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரான் வருதல்ல, அலி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா இந்த தம்பதியினர்கள் ஒரு நாள் மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, யத்தீமுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, கைதிக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, அவங்களுக்கு இருக்கிறது எல்லாம் தூக்கி அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னெல்லாம் வருதல்ல. அந்த சம்பவம் பூராமே அலி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுமா தம்பதியினருக்காக தான் அந்த சூரா பூராமே இறங்குச்சு. அந்த சூறாவில் உள்ள கண்டென்ட் என்ன தெரியுமா? சூரா பூராமே சொர்க்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நல்லா சொல்கிறான். சொர்க்கத்தில் மின் கல்சின் கான மிசாஜுஹா காஃபூரா ஐன யஷ்ரபு பிஹா இபாதுல்லா யுஃபஜ்ஜிருனா, அந்த ஊற்று, அந்த தண்ணி, அந்த பால், அந்த மதுரம், அந்த குவளை, அந்த கிண்ணம், யதுஃபு அலைஹிம் வில்தானு முகல் அப்படியே வருது. லுஉலுவ மன்சூரா ஜஞ்சபீலா சல்சபீலா ஆலியகும் சியாபு சுந்துசின் ஹுதுரின் பட்டு ஆடை. அதாவது சொர்க்கத்தில் ஒரு முஃமினுக்கு கிடைக்கிற அத்தனையும் தஹர்ல இருக்கு, அத்தனையும் தஹர்ல இருக்கு. ஒரு பிட்டு கூட விட்டு போல, ஒன்னே ஒன்று மட்டும் இல்லை. அல்லாமா ஜுர்கானி ரஹ்மஹுல்லா எழுதுகிறார்கள், சூரத்து தஹர்ல எல்லாம் இருக்குது. குல்லுமா யகூனு ஃபில் ஜன்னதி மதுக்கூருன் ஃபி தஹர் இல்ல வாஹித். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிற உலமாக்களுக்கு ஹூருல்லீனை பற்றி இல்லை, ஹூருல்லீன் இல்லை, அத்தனையும் கப்பை சொல்றான், கிண்ணத்தை சொல்றான், கிலாஸை சொல்றான், வளையத்தை சொல்றான், பிடியை சொல்றான், எல்லாம் இல்லை. இறங்கினது அலி ஃபாத்திமா தம்பதியினருக்காக அந்த சூரா. உன் கணவருக்கு இன்னொரு மனைவி இருக்குதுங்கிறத எந்த மனைவியும் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லை, எந்த மனைவியும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் போய் அது வந்து அவங்க சம்மதம் வாங்கி நம்ம இது பண்ணிக்கிறது வேற. பொதுவாக ஒரு பெண்ணிட்ட நீ உன்னுடைய ஆணை அங்கீகரிக்கப்பட்ட ஷரியத்திற்கு உட்பட்ட திருமணம் தான், ஒரு சின்ன ஒரு இதோட தான் அனுமதிப்பாங்க. ஹூருல்லீன் இருப்பது என்பது ஃபாத்திமா மனசு கொஞ்சம் கஷ்டப்படும் இல்லையா? சொர்க்கத்தின் எல்லாவற்றையும் சொன்னவன் வேறு பல சூறாக்களில் ஹூருல்லீனை சொன்னவன், அதுல ஹூருல்லீனை சொல்லலை. நான் சொல்ல வர்றது அகல பைத்துகளின் மீதான மனம் நோகடிப்பு இல்லைங்கிறது அல்லாஹ் புரிந்து வைத்திருக்கிறார். அப்புறம் இந்த உம்மத்து ஏன் புரியவில்லை?